நண்பர்களுக்கு வணக்கம். பெரம்பலூர் மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்க. நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். சரிங்களா? என்ன பணியிடம், விண்ணப்பிக்கிற தேதியெல்லாம் பார்க்கலாம். பணியிடம் பார்த்திங்கன்னா சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை 3. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தட்டச்சர், இது வந்து ஒரு 4 தட்டச்சர் ஒரு 4 பணியிடம், சுருக்கெழுத்து தட்டச்சர் 7 பணியிடம். சரிங்களா? சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை 3, காலி பணியிடம் பார்த்திங்கன்னா 7 தான். சரிங்களா? அடுத்தது கல்வி தகுதி, இதுக்கு வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி தான். இன சுழற்சி முறை பின்பற்றப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தட்டச்சர், இந்த பணியிடத்துக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி தான். காலி பணியிடம் பார்த்திங்கன்னா 4, இன சுழற்சி முறையில் பின்பற்றப்படும். வயது பார்த்திங்கன்னா 18 வயது நிரம்பி இருக்கணும். 1/7/2021 அன்றைய தேதிக்கு உட்பட்டு 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். சரிங்களா? அடுத்தது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின வகுப்பினருக்கு, ஆதரவற்ற விதவைகளுக்கு 35 வயதுக்குள்ளே இருக்கணும். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம்களாக 32 வயதுக்குள்ளே இருக்கணும். அடுத்தது ஏனையோர் பார்த்திங்கன்னா 32 வயதுக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? அடுத்ததாக விண்ணப்பிக்கிற கடைசி தேதி பார்த்திங்கன்னா 20/12/2021 5:45 மணிக்குள்ளே, 5:45க்குள்ளே விண்ணப்பங்கள் வந்து அலுவலகத்திற்கு சென்று சேர இறுதி நாள். சரிங்களா?
விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி முதன்மை மாவட்ட நீதிபதி, பெரம்பலூர். சரிங்களா? நன்றி.